அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவீனா பேசுகிறேன். இந்த பதிவு என்னத்துக்கு அப்படின்னா, இது வந்துட்டு கிளீனர் வேலை செய்கிறாங்களா, இந்த குப்பை வேலை செய்கிறவங்க, இங்கிலீஷில் சொன்னால் கார்பேஜ் கலெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கான இந்த பதிவு தான். ஒரு சில கார்பேஜ் கலெக்டர் நம்ம தமிழவங்க வேலை செய்கிறாங்களே, ஸோ they think அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? ஒரு சில கார்பேஜ் கலெக்டருக்கு முதல் சொல்லிக்கிறேன், என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம குப்பை வேலை செய்கிறோம், நம்மளை எவனும் மதிக்க மாட்டான் அப்படி இப்படின்னு ரொம்ப தாழ்த்தி தான் உங்களை நினச்சிக்கிறீங்க. அதுதான் இல்லை. சே, நான் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தா நல்ல வேலைக்கு போயிருக்கலாம். இதுவும் நல்ல வேலை தான், அதை மொதல் தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி நல்ல வேலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு வெளியில் ஆஃபீஸ்லேயும் அது இதுன்னு எல்லாமே செய்கிறோம், இல்லைன்னு தான் இல்லை. ஆனால் ரெண்டு நாள் உங்கள் வேலையிலேருந்து நீங்கள் வர தவறிட்டீங்கன்னா, எங்களுடைய நல்ல வேலைன்னு நினச்சிக்கிறீங்களே, அந்த நல்ல வேலை செய்கிறவங்களோட வீடும் சரி, ஆஃபீஸ் செக்டரும் சரி, எல்லாமே நாறி போயிடும். புரியுதா? ஸோ நீங்கள் நல்ல வேலை தான் செய்கிறீங்க, உங்களை நம்புங்க. தைரியமாக யார் கேட்டாலும் ஆமாம், I am a garbage collector, ஆமாம் நான் இந்த வேலை செய்கிறேன். It's does அது வந்துட்டு அவமானப்படியோ படக்கூடிய ஒரு வேலை துறை கிடையாது. சரியா? மொதல் உங்களை நீங்கள் நம்புங்க, மனிதாபிநயத்தோடு நடந்துக்குவோம். என்ன உங்கள் மேலே நாற்றடிக்குமோ என்ன, எந்த குப்பை வந்துட்டு வாசம் அடிக்கும்? குப்பை வந்துட்டு வாசம் அடிக்காத. அந்த குப்பையை போடுறது நம்ம தான். ஒரு ஒரு மனுஷாலாக ஆகிய நம்ம தான் அந்த குப்பையும் நம்ம போடுறோம். சரியா? ஸோ எல்லாத்தையும் மனிதாபிநயத்தோடு பார்ப்போம். ரெண்டாவது வந்துட்டு ஒரு சிலவங்க இது குப்பை வேலை செய்யுது, இது இந்த வேலை தான் செய்யுது, இவனா அவன் குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கான், அலாம்புலோரா வேலை செய்கிறான், சிங்கப்பூரில் குப்பை அள்ளுறான். எங்கே குப்பை அள்ளுனா என்ன, எந்த இடத்த சுத்தம் பண்ணால் என்ன? இன்றைக்கி இவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம நாடு சுத்தமாக ஆகாது, நம்ம இருக்கிற இடம் சுத்தமாக ஆகாது, நம்ம ஏரியா சுத்தமாகாது. ஸோ சுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அவங்க இருக்கிற நிலை தான். எங்கே டவுனில் போய்ட்டு குப்பையை எரிப்பீங்களா? ஆ, டவுனில் இருக்கிறவங்க குப்பையை எரிப்பீங்களா? இந்த ஒரு சில கம்பவுண்ட் வீட்டிலலாம் வந்துட்டு எரிப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. டவுனில் எரிக்க முடியுமா? முடியாது, வந்துடுவான் சமான் அடிக்க. ஸோ கார்பேஜ் கலெக்டர்ன்றவங்க ரொம்ப முக்கியம். சரியா? அவங்கள பார்த்தா முடிஞ்சால் மதிங்க, மதிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்மைல் அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஃப்ரூட்ஸோ ஏதாச்சும் உங்கள் வீட்டுக்கு வந்து குப்பை எடுக்கிறாங்களா, ஒரு தண்ணியோ ஒரு ஏதாவது ஒன்று கொடுங்க, பரவாயில்ல. It's it's not a very தவறான செயல் கிடையாது. அவங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களே. Thank you, நன்றி, வணக்கம். அனைவரையும் மதிங்க. கார்பேஜ் கலெக்டர்ஸ், நீங்கள் உங்களை நம்புங்க. முத நல்ல வேலை செய்கிறீங்கன்னு உங்களை நீங்கள் நம்புங்க. Okay, love you guys.